திருவாசக கலைக்கூடத்தை சார்ந்த அத்தனை பேருக்கும் செந்தில்குமார்கண்ணனுடைய வணக்கம். தொடர்ந்து திருவாசகத்தை சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில் நம்முடைய திருவாசக திருவாசகம் சிந்திப்போம் என்கிற தலைப்பில் இன்றைய திருவாசக சிந்தனை திருப்பாண்டி பதிகம் என்கிற தலைப்பிலிருந்து. ஒவ்வொரு தலைப்பிலும் நம்முடைய மாணிக்கவாசகர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இந்த திருப்பாண்டி பதிகம் என்கிற இந்த ஒரு பதிகத்தில் அவரை நினைத்து நாம் தவம் செய்தால் அந்த தவத்தினுடைய பயனாக நமக்கு எல்லாவற்றையும் அவர் கொடுத்து விடுவார் என்பதை மாணிக்கவாசகர் சொல்கிறார். அவரை நோக்கி நாம் தவம் செய்ய வேண்டும். தவம் ஒரு ப ஒரு ஒரு தலைப்பிலே பார்த்தால் உத்தரகோச மங்கை கரசே அப்படின்ற ஒரு வார்த்தை அதிகமாக வரும். இன்னொரு இதில் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பெருந்துறை உறைவன் அப்படின்னு ஒன்று வரும். அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு காரணம் சொல்லிகிட்டே போகலாம். அது மாதிரி இப்போ இந்த தலைப்பில் திருப்பாண்டி பதிகம் அப்படின்ற தலைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அவரை நோக்கி நாம் தவம் தவம் செய்ய வேண்டும் என்பது முக்கிய காரணமாக இருக்கும் அனைத்து பாடல்களிலும். இப்போ முதல் பாடல், பருவரை மங்கை தன் பங்கரை பாண்டியர்க்கு ஆறாமுதாம் ஒருவரை ஒன்றும் இல்லாதவரை கழல் போது இறைஞ்சி தெரிவர நின்றுருகி பரிமேற்கொண்ட சேவகனார் ஒருவரை அன்றி உருவறியாது எந்தன் உள்ளமதே. சதுரை மறந்து அரிமால் கொள்வர் சார்ந்தவர் சாற்றி சொன்னோம் கதிரை மறைந்தன்ன மறைத்தன்ன சோதி கழுகடை பிடித்து குதிரையின் மேல் வந்து கூடிடு மேல் குடிகேடு கண்டீர் மதுரையர் மன்னர் மறுபிறப்பு ஓட மறந்திடுமே. நீரின்ப வெள்ளத்தில் நீந்தி குளிர்கின்ற நெஞ்சம் கொண்டீர் பாரின்ப வெள்ளம் கொல பரிமேற்கொண்ட பாண்டியனார் ஓரின்ப வெள்ளத்து உருக்கொண்டு தொண்டரை உள்ளம் கொண்டார் பேரின்ப வெள்ளத்துள் பெய்கழலே சென்று பேணுமினே என்று ஒரு வார்த்தை சொல்கிறார். அதாவது இந்த முதல் மூன்று பாடல்கள் அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னா, முதல்ல வந்து உன்னை தவிர அவன் உருவத்தை தவிர வேற எதையும் நான் என்னுடைய உள்ளத்தில் நினைக்கவே மாட்டேன். உன்னுடைய உருவத்தை தவிர, சிவபெருமானுடைய உருவத்தை தவிர என் உள்ளத்தில் வேறு எதையும் நினைக்க மாட்டேன். அவனையே நினைத்து நான் தவம் செய்வேன். அப்படி செய்கிற பொழுது அந்த தவத்தின் பயனாக இறைவன் எனக்கு எல்லாவற்றையும் கொடுப்பான் என்பது இந்த முதல் பாடல். இரண்டாவது பாடலிலே என்ன சொல்ல வருகிறார்? சிவனையே புகழ்ந்து பாடுகிற அடியார்கள், சித்தர்கள், தேவர்கள், இன்னும் பல சிவனடியார்கள், இப்படி எல் சிவத்தொண்டு செய்பவர்கள், இப்படி எல்லோரும் சிவனுடைய புகழை பற்றி அந்த தவத்தினுடைய வலிமையை பற்றியே பேசுகிற அந்த அன்பர்களோடு அந்த அன்பர்களோடு நான் சேர்ந்திருந்த பொழுது அவர்கள் சொன்னதால் அதை அறிந்த நான் அதை மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், இப்படி செய்யுங்கள் என்று. அதுபோல அந்த தவம் என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த தவத்தை செய்யுங்கள். அந்த தவத்தின் பயனாக நமக்கு பிறவி, மீண்டும் பிறவி என்கிற அந்த பிறவா நிலையை அடைந்து இறைவனை நாம் அடைய முடியும். ஆகவே அந்த அடியார்கள் சொன்னதால் சொல்லுகிறேன், அவர்கள் சொல்லியதை கேட்டதால் சொல்லுகிறேன், தவம் செய்யுங்கள். அந்த தவம் வாழ்க்கையின் அத்தனை பெரிய இன்பத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்றார். மூணாவது பாட்டில் என்ன சொல்றார் அப்படின்னா, சிற்றின்பத்தில் மூழ்கி கிடந்த என்னை அவனை நினைத்து தவம் செய்த போது, அதாவது சிற்றின்பம், உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த சிற்றின்பங்களில், அதாவது பெண்ணாசை, மண்ணாசை, பொருளாசை, உறவுகள், இப்படி எல்லாவற்றையும் சிற்றின்பத்தில் சூழ்ந்து கிடக்கிற பொழுது சூழ்ந்து கிடந்த என்னை அவனை நோக்கி தவம் செய்ய வைத்து என்னையும் அவனுடைய அடியார்களில் ஒருவராக ஏற்றுக்கொண்டான். அப்படி அந்த தவத்திற்கு அவ்வளவு வலிமை இருக்கிறது என்று சொல்கிறார். அடுத்து, செரியும் பிறவிக்கு நல்வர் செல்லமின் தென்னன் நல்நாட்டு இறைவன் கிளர்கின்ற காலம் இக்காலம் எக்காலத்துள்ளும் அறிவு உன் கதிர்வால் உரைகழித்து ஆனந்த மாக்கடவி எரியும் பிறப்பை எதிர்ந்தார் புரள இருநிலத்தே. காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின் கருதறிய ஞாலம் உண்டானோடு நான்முகன் வானவர் நன்னறிய ஆலம் உண்டான் எங்கள் பாண்டியன் பாண்டி பிரதா பிரதான் தன் அடியவர்க்கு மூலப்பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே. ஈண்டி ஈண்டிய மாயா இருள்கெட எப்பொருளும் விளங்கத் தூண்டிய சோதியை மீனவனும் சொல்ல வல்லன் அல்லன் வேண்டிய போதே விளக்கிலை வாய்த்தல் விருப்பமின்தால் பாண்டியனார் அருள் செய்கின்ற முத்தி பரிசு இதுவே. அதாவது என்ன சொல்றாருன்னா, தவம் புரிவதற்கு ஒரு நல்ல நேரத்தை சொல்றார் பாருங்க. அதிகாலை வேளையில் நீங்கள் தவம் செய்ய வேண்டும். அதிகாலை நேலையில் எழுந்திருத்து அந்த சிவபெருமானை நினைத்து, எப்படிப்பட்ட சிவபெருமானை நினைத்து, உலகத்தையே தன்னுடைய உலகத்தையே உண்ட கண்ணனை நினைத்து, இந்த முப்புறங்களையும் உலக உலகத்தை உண்ட கண்ணனை நினைத்து, அதே போல உலகம் படைத்த நான்முகனை நினைத்து, உலகத்தையெல்லாம் படைத்த அந்த நான்முகனை நினைத்து, தேவர்களுக்கும் அறியாத அந்த அடிமுடியை நினைத்து, எல்லாவற்றிற்கும் மேலாக ஆலகால விஷம் உண்ட அந்த நீலகண்டனை நினைத்து, இப்படி அதிகாலை வேளையில் அவனை நினைத்து அவன் புகழ் பாடி மனதிற்குள்ளாகவே அமர்ந்து தவம் செய்கிற பொழுது அந்த தவத்தினுடைய வலிமையால் நாம் இந்த பிறவி வேறறுத்து அவனிடத்திலே சென்று சேர முடியும் என்று சொல்கிறார் மாணிக்கவாசகர். அடுத்த ஒரு பாடல்ல என்ன சொல்றாருன்னா, அவன் எப்பொழுதும் அவனையே நினைத்து நாம் தவம் செய்கிற பொழுது அவன் எப்பொழுதும் என்னை விலக்குவதும் இல்லை, என்னிடமிருந்து அவன் விலகியதும் இல்லை. அதாவது ஒரு தாய் ஒரு பிள்ளையை எப்படி விலக்குவதும் இல்லை, விலகி இருப்பதும் இல்லையோ, அதுபோல நம்முடைய ஈசனையே நினைத்து தவம் செய்கிற அந்த அடியார்களை, அவனுடைய அன்புக்குரியவர்களை இப்ப எம்பெருமான் ஈசன் எப்பொழுதும் விலக்கியதும் இல்லை, விலக்கியதும் இல்லை, அவன் நம்மை விட்டு விலகி இருப்பதும் இல்லை. இவை இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு விஷயம், நல்ல பொருள். விலக்கியதும் இல்லை, விலகி இருப்பதும் இல்லை என்கிற இந்த நிலைக்கு காரணம் தவம் என்று சொல்கிறார். மாயவன பரில் மேல் கொண்டு மற்றவர் கைகொழலும் போயரும் இப்பிறப்பு எனும் பகைகள் புகுந்தவருக்கு ஆய அருப்பெரும் சீருடை தன்னருளே அருளும் சேய நெடும் கொடை தென்னவன் சேவடி சேர்மீன்களே. அழிவின்றி நின்றது ஓர் ஆனந்த வெள்ளத்திடை அழுத்தி கழியில் கருணையை காட்டி கடிய வினை அகற்றி பழமலம் பற்றறுத்து ஆண்டவன் பாண்டிப் பெரும்பதமே முழுதுலகும் தருவான் கொடையே சென்று முந்துமினே. விரவிய தீவினை மேலை பிறர் முன்னீர் கடக்க பரவிய அன்பரை என்பம் உருக்கும் பரம்பாண்டியனார் புரவியின் மேல்வரப் புந்தி கொளப்பட்ட பூங்கொடியார் மறையியல் மேல்கொண்டு தம்மையும் தாமறியார் மறந்தே. கூற்றை வென்று ஆங்கைவர் கோக்களையும் வென்று இருந்து அழகால் வீற்றிருந்தான் பெருந்தேவியும் தானும் ஓர் மீனவன்பால் ஏற்று வந்து ஆறுயிர் ஆறுயிர் உண்ட திரள் ஒன்றை சேவகனே தேற்றம் இல்லாதவர் சேவடி சிக்கனச் சேர்மின்களே. இத்தோடு இந்த பாடல் நிறைவு பெறுகிறது. இதில் என்ன சொல்லுகிறார் என்றால், அதாவது மும்மலங்களையும் அழித்தவன் நீ. எப்படி மும்மலங்களையும் அழித்தவன் நீ? உன்னையே நினைத்து நான் தவம் செய்தால், உன்னையே நினைத்து நான் தவம் செய்து கொண்டிருக்கிற வேளையில் அந்த தவத்தின் பயனாக என்னுடைய மும்மலங்களை அழிப்பவன் நீ. ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லக்கூடிய என்னுடைய அந்த பிறவியை பிறவியை தொடர்ந்து எனக்கு அந்த பிறவியை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த மும்மலங்களையும் அழிக்கக்கூடிய பயன், அந்த மும்மலங்களையும் அழிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றல் அந்த தவத்திற்கு இருக்கிறது. அந்த தவத்தின் மூலமாக நான் சிவனை சென்றடைகிற பொழுது இறைவன் எனக்கு அந்த மும்மலங்களை அறுத்து எனக்கு பிறவிப்பேரை அறுத்து என்னுடைய அவனுடன் சேர்த்துக் கொள்கிறான் என்று ஒரு பாடல். அதாவது அவன் திருவடியை பற்றி மட்டுமே, அவன் திருவடியை மட்டுமே நினைத்து நாம் தவம் இருக்கிற பொழுது இந்த பந்த பாச பற்றுக்களிலிருந்து நம்மை விடு விடுவித்து விடுகிறான், பிறவி பேரை அறுத்து விடுகிறான் இறைவன் என்று சொல்லுகிறது ஒரு பாடல். அதாவது எப்பொழுதும் அவன் திருவடியையே நினைத்து நாம் தவம் செய்கிற பொழுது அந்த தவத்தின் பயனால் நாம் நம்முடைய பிறவி பேர் பிறவி வேரை அறுத்து பந்த பாசங்களிலிருந்து நம்மை நீக்கி நல்ல வீடு வீடு வேறு வீடு பேறு அடைய இறைவன் உதவி செய்கிறான் என்பது அந்த பாட்டினுடைய பொருள். அதாவது நாம் செய்த அவனையே நினைத்து நாம் தவம் செய்கிற பொழுது நாம் செய்த பாவங்களினால் வினைந்த அதை மூவினைகளையும் அதன் மூலம் நமக்கு கிடைத்த இந்த உலக வாழ்க்கையினுடைய பாவ புண்ணியங்களும், அதாவது அவன் திருவடியே நாம் நினைத்து பற்றி இது தவம் இருக்கிற பொழுது, அவன் திருவடியை பற்றி நாம் தவம் இருக்கிற பொழுது அந்த மும் அதாவது நம்முடைய பாவ புண்ணியங்களால் வந்த அந்த மும்வினைகளையும் முன்னிலைகளையும் நமக்கு அறுத்து விடுவான் என்று சொல்கிறார். அடுத்ததாக ஆஹ் அதாவது ஐம்புலங்களை ஐம்புலங்களை அடக்கியவன் அடக்கியவன் நீ, மும்மலங்களை அறுத்தவன் நீ, முன்ஜென்ம பாவங்களை ஒழித்தவன் நீ, அதாவது முன்வினை ஒழித்து எனக்கு நல்லது செய்தவன் என் இறைவன் அப்படின்ற ஒரு விஷயமே எனக்கு அவனை பற்றி நான் தவம் செய்கிற பொழுதுதான் கிடைத்தது. அதாவது ஐந்தெழுத்தையே ஓதி அவனை பற்றி நான் தவம் செய்தேன். மூவினைகளை நமக்கு ஒழித்தான், மும்மலங்களை அழித்தான், இப்படி எல்லா வகையிலும் எனக்கு நன்மை செய்த அந்த இறைவன், அதை நான் எப்படி தெரிந்து கொண்டேன் என்றால் தவத்தின் மூலமாக. அப்போ அந்த தவத்தினுடைய அருமையை அருமையை உணர்ந்து அந்த திருவாசகத்தில் நம்முடைய மாணிக்க வாசகர் சொல்லி இருக்கிற இந்த பொருளையெல்லாம் உணர்ந்து கொள்ளுகிற பக்குவம் நம்முடைய மக்களுக்கு இல்லையே என்று நினைக்கிற பொழுது இந்த தவத்தினுடைய அருமை எனக்கு புரிகிறது. தயவு செய்து எல்லோரும் தவம் இருங்கள். தவம் என்றால் வீடு, மனைவி, பிள்ளைகளை எல்லாம் விட்டுவிட்டு காட்டிற்கு சென்று தவம் இருப்பதல்ல தவம். தவம் என்பது அவனை, அவனுடைய திருவடிகளை, அவனுடைய புகழை, அவனுடைய கீர்த்தியை, அவனுடைய நாமத்தை சொல்லி நமக்கு கிடைக்கிற நேரத்திலெல்லாம் அவன் திருவடிகளை தானம் செய்வதுதான் தவம். அப்படி தவம் செய்கிற பொழுது இறை இறைவனுடைய அருள் நமக்கு கிடைத்து நிச்சயமாக நல்ல ஒரு நிலையை நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தி கொள்ள முடியும். எல்லா வகையிலும் இந்த பிறவி பேரை அறுத்து மீண்டும் மீண்டும் பிறவா நிலையை அறுத்து இறைவன் திருவடி நிழலில் நாம் எல்லோரும் இளைப்பாற முடியும். அதற்கு ஈசன், எம்பெருமான் ஈசன் நமக்கு அருள் புரிவான். நன்றி. திருச்சிற்றம்பலம். இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது திருவாசகத்தில் நம்ம ஒவ்வொரு தலைப்பாக பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து என்ன அவர் சொல்ல வரார் அப்படின்ற அந்த முக்கியமான கண்டென்ட்டை மட்டும் நம்ம எடுத்துட்டு அது என்ன சொல்கிறாரதை நம்ம சொல்கிறோம். இது முழுக்க முழுக்க சொல்வது எதுவும் என்னுடைய வார்த்தை அல்ல, என்னுடைய சொல் அல்ல, எல்லாம் திருவாசகத்தில் எம்பெருமான் ஈசன் சொல்லியிருப்பது. அதாவது நம்முடைய மாணிக்க வாசகர் சொல்லி ஈசன் கைப்பட எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்த இந்த திருவாசகம், இந்த திருவாசகத்தை பற்றி எல்லோரும் படிக்க வேண்டும். இந்த திருவாசகத்தை இல்லங்கள் தோறும் கொண்டு சேர்க்க வேண்டும். சேர்ந்திருக்கிறது, மீண்டும் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு திருவாசகத்தை கொண்டு சேர்க்க வேண்டும். முடிந்தளவில் என் என் எனக்கும் அதில் ஏதேனும் ஒரு சிறு பங்கு இருந்தால் என் ஆத்மா திரு திருப்தி அடையும் என்கிற நிலையில் தொடர்ந்து திருவாசகத்தை உங்களை உங்களிடத்தில் சொல்லி வருகிறேன். தொடர்ந்து திருவாசகங்களை திருவாசகத்தை சிந்திப்போம். திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கு முருகார். திருவாசகத்தை பொறுத்தவரை தமிழும் அந்த தமிழிலே இருக்கக்கூடிய ஆழமும் அந்த தமிழ் நமக்கு கொடுக்கக்கூடிய அமைதியும் எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனிடத்திலே நாம் பேசுகிற மொழி இந்த திருவாசகம். அந் அப்படிப்பட்ட பன்மையான தமிழ் மொழியை உங்களிடத்திலே தொடர்ந்து நான் சொல்லிக்கொண்டே வருவது எனக்கு மகிழ்ச்சி. மீண்டும் நாளை வேறொரு தலைப்பில் சின் திருவாசகத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.